ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு new government job dot X Y Z அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எனி எயிட் முடிச்சிருக்கணும், இல்லை ஏதாவது degree முடிச்சிருக்கணும். பணியிடம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு, நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். வீடியோக்கிலேயே நம்ம ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. எங்கள் ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜாப் டைப் பண்ண வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, இந்த மாதிரி டீட்டெயில்ஸு, என்ன எஜுகேஷன், லாஸ்ட் டேட் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரைட்டாக ரீட் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டடான Full Details கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணிட்டு கீழே போயிருங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல தான் Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது, எவ்வளோ என்னென்ன வேகன்சி இருக்குது எல்லாம் தெளிவாக கொடுத்துட்டு, அதே மாதிரி நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதை நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ இதை இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ஒரு வேளை டவுன்லோட் பண்ண முடியல, ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பீஸை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணிக்காங்க.